ஒரிஜினல் குவாலிட்டியில லைஃப் டைம் வாரண்டியில
டூ not two கிரேட்லையும் பண்ணுறோம், த்ரீ not four கிரேட்லையும் பண்ணுறோம். இது வந்து லெக் வந்து பவுடர் கோட்டடு. இது வந்து இந்த டேபிள் வந்து budget friendly table, stainless steel.
stainless ஸ்டீல்லையே. Okay,
எல்லா கார்னரும் வந்து நீட்டாக இருக்கும். இது எட்டு அடி நீளம், குவாலிட்டியாக இருக்கும். அது எல்லாமே மிரர் ஃபினிஷுங்க.
ஆமாம், இது தெரில.
இது மேட் ஃபினிஷ். பாருங்க, இந்த இந்த கார்னர் இருக்குன்னு வைங்களேன், இந்த கார்னர் கூட நாங்கள் ஃபினிஷ் பண்ணிடுறோம்.
ஓகே
Dining table, chair, bench, different type, folding type, அப்புறம் ஃபிக்ஸடு டைப்பு, என்ன டிசைனில் வேணாலும்
okay ம் ப்ராப்பரான குவாலிட்டியான டைனிங் டேபிள்ஸ் வாங்கிட்டு போகலாம்.
சமுதாயத்துக்கு நல்ல பொருள் கொடுக்கணும், அதுதான் நம்மளுடைய இது. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. ஒரு தடவை வாங்கினா லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு.
ஓகே, எல்லாத்துக்கும் வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். ஒரே நிமிஷம் வந்துடுறதுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு கோயில் கட்டிட்டு இருக்கீங்க, இல்ல உங்க ஏரியால ஒரு கோவில், இல்ல ஒரு பெரிய மண்டபம் கட்டிருக்கீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம Maheswari Engineering Industries, அதாவது இந்த மாதிரி பந்தி டேபிள், அதாவது டைனிங் டேபிள்ஸ் இருக்கு இல்லைங்க, ஒரிஜினல் குவாலிட்டியில லைஃப் டைம் வாரண்டியில இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்க குழந்தை குழந்தை குழந்தைன்னு பரம்பரை பரம்பரையை வச்சு வைக்கிற மாதிரி தான் இவங்க எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரெடிமேட் கிடையாதுங்க. நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல உங்க வீடு தேடி இந்த பொருளை வச்சிருவாங்க. இன்னொன்னும் இல்லாம இங்க பாருங்க, ஃபுல்லா சரக்கு போயிட்டு இருக்கு பாருங்க, இங்க போயிட்டு இருக்கு, அங்க எடுத்து வச்சிருக்காரு. நான் ரொம்ப பேச விரும்பல, அண்ணன் சார் இங்கே தான் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
Super sir. So ஏன் இப்படி லேட் பண்ணிட்டீங்கன்னு தெரியல, ரெண்டு மாசம் உங்களை நான் பார்க்கவே இல்லை. நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க என்னாச்சு. ஸோ இப்போ வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க பேர், நம்ம என்ன பண்றோம், நம்ம யாரு, எப்படி வரணும் வர சொல்லிருங்க.
ஆ, என் பேர் Vellingiri, Maheswari engineering industries proprietor.
Okay
Maheswari engineering industries வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்குறோம். Maheswari stainless steel dining tables, marriage ஹாலுக்கு, கல்யாண மண்டபம், கோயில், காலேஜு, ஸ்கூலு, சர்ச்சு எல்லாத்துக்கும் உபயோகமாகும்.
ஓகே
எங்கெல்லாம் பத்து பேர் சாப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் ஆகும்.
எஸ் ஓகேண்ணா. அதாவது இதெல்லாம் பார்க்கும்போதே ஏதோ ஒரு விஷயம், ஆனால் இதை பற்றி எங்களுக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
நான் ஏன் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, என்ன டிஃப்ரென்ஸு, நம்ம ஏன் இங்கே வரணும்னு வர சொல்லிருங்க.
ஆமாம். ஆ அதாவது வந்து நாங்கள் எங்களோட எய்மே வந்து சமுதாயத்துக்கு நல்ல பொருள் கொடுக்கணும், அதுதான் நம்மளுடைய இது.
ஓகே,
நீண்ட நாள் உழைக்கணும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ.
ம் Maintenance free.
ஒரு தடவை வாங்கினா லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஈஸியாக க்ளீனிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு கார்னரும் நாங்கள் வந்து இந்த கான்டூர் சேவ் பண்ணுறோம் சேஃப்டி ஆங்கிளில்.
ஓகே
ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப இடிச்சுக்கிட்டு குழந்தைகள்லாம் ஓடி வந்து இடிச்சுக்கிட்டு அது அமங்கலமாகக்கூடாது.
ஓகே,
இது மங்களகரமான ஒரு, ஆமாம்.
அடிபடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இதோட குவாலிட்டியெல்லாம் எப்படி நம்ம பண்ணுறோம் எல்லாமே?
இது வந்து டூ not two கிரேட்லையும் பண்ணுறோம், த்ரீ not four கிரேட்லையும் பண்ணுறோம்.
ரைட்டு,
நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மிரர் ஃபினிஷு.
இப்போ நிறைய வச்சுருக்கீங்க இதில்.
ஆமாம், டேபிள் வந்து மெ
சரி, எனக்கு உள்ளே போயிட்டு ஒரு விஷயம் அப்படியே காமிச்சிடுறீங்களா? என்ன பண்ணுறோம், இது என்ன டேபிள், இது எப்படி யூஸ் ஆகும், எத்தனை பேர் உட்காரலாம், இதெல்லாம் சொல்லிடுறீங்களா?
ஆ சொல்கிறாங்க.
ஓகே
இது பாருங்க, இது ஆறு அடி நீளம். இந்த டேபிள் வந்து ஆறு அடி நீளம், ஆறு அடி நீளம் இருக்கும்.
ஓகே
இது வந்து இந்த கார்னர் வந்து இப்படி ரேடியஸ் பண்ணியிருப்போம்.
ஏன் இது அடிபடாமல் நீங்கள் சொன்னதுக்காக.
இடி இடிச்சுக்காது, எங்கேயும் இடிச்சுக்காது.
ரைட்டுங்க.
சாரியெல்லாம் இழுத்து காயமாகிறது, குழந்தைக்கு இடிச்சுக்கிறதுக்கெல்லாம் இருக்காது.
ஓகே.
இது பெண்டிங் வந்து ஆறு அடி நீளத்துக்கு வந்து ஹைட்ரோஃபார்ம் பெண்டிங்கு, எங்கேயுமே சுற்றி அடி இருக்காது, டின்ட் இருக்காதுங்க, குழி மேடு இருக்காது, தண்ணி வந்து கமுந்து போகிறது, சாப்பாடு கொட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஓ ஓகே. அப்பா செம்ம ஹெவியாக இருக்குங்க.
ஈஸியாக க்ளீனிங் பண்ணிக்கலாம்.
ம்
ஆறு அடி நீளம், ஒன்றரை அடி அகலம், ரெண்டரை அடி உயரம்.
ஓகே. ம்
இது வந்து லெக் வந்து பவுடர் கோட்டடு. இது வந்து இந்த டேபிள் வந்து budget friendly table.
Budget friendly table.
ஆமாம், எக்கனாமிக்காக இருக்கும்.
Okay.
கீழே வந்து இன்னர் சீட்டிங் லெக் புஷ்ஷு, இந்த புஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னரில் சீட்டிங்காக இருக்கும்.
ஓ, இந்த இடத்துல கொடுத்துருக்கீங்க. ஓகே.
மடித்து வச்சுக்கலாம். பேக் சைடு காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி அது வந்து லெக் வந்து எம்எஸ் பவுடர் கோட்டடு.
இது
ஆமாம், இது வந்து fully stainless steel, fully stainless steel.
stainless ஸ்டீல்லையே. okay, இது எல்லாமே வா. ஆனால் பல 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 பலன்னு இருக்கு. ஆனால் எனக்கு என்ன ஒரு இடத்துல கூட அந்த குழி மேடு அப்பா ஹெவியாக வேறு இருக்குங்க இது.
ம் எங்கேயும் குழிமேடு இருக்காதுங்க. ஆமாம், இது வந்து ஹைட்ரோஃபார்ம் பெண்டிங்கு. இந்த கார்னர் வந்து ஷேப்பாக இருக்கிறது, கார்னர் வந்து ரேடியஸாக இருக்கும்.
ஓகே. ஆஹா. ஓகேண்ணா.
பேக் சைடு ஃபினிஷிங் பாருங்களேன்.
ஓகே, பின்னாடியா? ஓகே, ரைட்டு.
ம் ஆ
ஓ சூப்பர்,
பாருங்கள், பேக் சைடு வந்து எல்லா கார்னரும் வந்து நீட்டாக இருக்கும்.
பயங்கரமாக பண்ணியிருக்கீங்க.
எல்லா கார்னரும் நீட்டாக இருக்கும்.
ம்
இது வந்து அதிகமாக விரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக ஸ்டாப்பர் வச்சுருக்குறோம்.
ஓ, இதுக்கு மேலேயா?
ஆமாம், ஸ்டாப்பரு கீழே குப்புறக்கு சாயிராது, வெயிட்டுக்கு ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தனால த இதாகாது.
ஓகே ஓகே. ஓகேண்ணே.
ஃபோல்டிங் பண்ணிக்கலாம்.
ஃபோல்டிங் பண்ணி நம்ம ஒரு போர்ட்டபுளாகவே யூஸ் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம் இதுவே.
ஆமாம், ஃபோல்டிங் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே.
ஈஸியாக க்ளீனிங் பண்ணுறதுக்காக இது பண்ணிக்கலாம்.
ரைட்டு.
பொருள் வாங்குறவங்களுக்கு வந்து வேறு எந்த வேலையுமே இல்லை, கொண்டு போய் வச்சு தொடச்சி தொடச்சி வச்சுக்க வேண்டியதுதான்.
துடைக்கிறது மட்டும் தான் வேலையாக இருக்கும், அது ஃபங்க்ஷனாக இருக்கிறப்ப மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
வேற
இது இது எத்தனை அடிண்ணா? இது இது எத்தனை அடி சொன்னீங்க?
இது வந்து ஆறு அடி budget friendly powder coated leg.
Powder coating. Okay. இது
இது வந்து அதே ஆறு அடிக்கு ஒன்றரை அடி ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு.
ம் ஓகே. இது எத்தனை இலை போடலாம் இதில்?
அதில் வந்து மூணு இலை போடலாம், இதுலேயும் மூணு இலை போடலாம்.
இதில் ஓகே. இது பெருசுங்களா?
இது வந்து இப்போ பெரிய டேபிளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டு அடி நீளம்.
இது ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். ஓகேண்ணே. ஓகே.
இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அகலம் வந்து ஒன்னே முக்கால் அடி.
ஓ, பெருசா இது?
ஆமாம், கொஞ்சம் வந்து ஒரு பெரிய கோடி கணக்கில் பல கோடி போட்டு கட்டுறாங்க.
ரைட்டு.
ஒரே டைமில் ஐநூறு பேர் முந்நூறு பேர் சாப்பிட்ற மாதிரிலாம் மேரேஜ் ஹால்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலு கிரானைட் போட்டு பக்காவாக இருக்குது.
ம்
அதுக்கு ஒரு குவாலிட்டியான டேபிள் போடணும். ஒரு விஐபி கஸ்டமர்ஸ் வந்துச்சுன்னா ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்லாம். ஒன்னே முக்கால் அடி அகலம். இது வந்து கார்னர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம்.
எல்லா எல்லாமே பண்ணியிருக்கீங்க இது.
Fully stainless steel, எங்கேயுமே டென்ட் இருக்காது.
okay
அதனால நல்ல கெட்டி ஷீட்டு.
ஓகே.
ஒரு இலை போட்டோம்னா அந்த இலை வந்து சௌகரியமாக இருக்கும். நாலு இலை போடலாம். இது எட்டு அடி நீளம்.
ஓகேண்ணே.
அப்புறம் வந்து தேவைப்பட்டால் இந்த மாதிரி பெஞ்ச் போட்டுக்கலாம்.
எக்ஸ்ட்ரா இந்த பெஞ்ச் போட்டுக்கலாம், இல்லை சேர் போட்டுக்கலாங்க.
ஆமாம், சேர் போ பெஞ்ச் வேணாலும் போட்டுக்கலாம், சேர் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே.
பாருங்கள், ரொம்ப வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
ஓகே, கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
எங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான கரெக்டான ஹைட்டு, காம்பேக்ட் மெஷர்மெண்ட்டு, குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர். ஓகே,
எல்லா கார்னரும் ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் வந்து கேர் எடுத்து பண்ணியிருக்கோம்.
ரைட்டு,
ஒரு மங்களகரமான ப்ராடக்ட்டு, லைஃப் லாங் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டு.
சூப்பர். ஓகேண்ணே, இது வந்து நம்ம ஆர்டர் கொடுத்தா ஆர்டர் பேசிஸில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆர்டர் கொடுத்து நம்ம வந்து செய்யறதுக்கு உண்டான டைம் இருக்குது.
ஓகே,
செஞ்சுட்டு தனி வண்டியில் டெலிவரி பண்ணலாம். இந்தியாவில் எந்த மூலைக்கு வேணாலும் டெலிவரி பண்ணலாம்.
பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா ஏன் கேட்குறேன்னா, இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கு. எங்கண்ணா இது?
சென்னை போகுது, சென்னை போகுது.
சென்னை. இங்கேருந்து.
ஒரு கோயில், விநாயகர் கோயில்.
ஓ ஓகேண்ணே. ஓகே.
அப்படியே ஒரு பல்க் ஆர்டருக்கு வந்து ஒரு பெரிய கம்பெனிக்காரர் ஸ்பான்சர் பண்ணிட்டாங்க.
ஓ
அதனால் எல்லாமே விநாயகர் கோயிலுக்கு போகுது.
இது போகுது. இதுண்ணே?
அதுவும் ஒரு கோயிலுக்கு தான்.
ஓ ஓ ரெண்டுமே கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கு இப்போ.
ஆமாம், கோயிலுக்கு தான் போகுது.
எனக்கு தெரிஞ்சு இந்த பெரிய பெரிய மண்டபம் காஸ்ட்லியாக கட்டுறவங்களுக்குலாம் இது போட்டாலே லக்ஸுரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் பார்க்குறதுக்கு.
ஆமாம், இப்போ வந்து வாசலில் பென்ஸ் கார் நிற்கிற மாதிரி தான்.
ஓகே,
அதனால் வந்து அவ்வளோ லட்சம் செலவு பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ராடக்ட் போடணும். ஒரு கஸ்டமர் விஐபி கிளைண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா உட்கார்றதுக்கு வசதியாக இருக்கும்.
right,
ஒருத்தர் நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்க.
ஓகே,
அப்போ நல்ல பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்க. அதுக்கு தகுந்த ப்ராடக்ட் இருக்கணும் இல்லையா?
ரைட் ரைட். அதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
இப்போ இன்றைக்கி எல்லாருமே உணவுக்கு முக்கியம் கொடுக்குறாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ஓகேண்ணா, இது ஓகே.
கல்யாணத்து
அங்கே ஒன்று வச்சுருக்கீங்களா, அது என்ன டேபிள் இது?
ஆ அதாவது இது இது எல்லாமே ஃபோல்டிங் டைப்புங்க.
ஓகே, இதெல்லாம் ஃபோல்டிங்கு.
Folding type.
Right.
அந்த நிறைய கரெக்டாக கேள்வி கேட்டீங்க. அது வந்து ஃபிக்ஸடு டைப்புங்க, மடக்க முடியாது.
ஓ, இதெல்லாம் மடக்க முடியாதா?
சில பேர் வந்து ஃபிக்ஸடாக கேட்பாங்க, கால் வந்து எங்களுக்கு மடக்கிற மாதிரி வேண்டாங்க, இப்போ ஒரே இடத்துல போட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே.
அப்புறம் இது வந்து ஷீட் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே மிரர் ஃபினிஷுங்க.
ஆமாம், இது தெரில.
இது மேட் ஃபினிஷ்.
ஓகே
சில பேர் மேட் ஃபினிஷ் வேணும்னு கேட்பாங்க. அதில் டின்ட் எல்லாம் இருக்காதுங்க.
ஓகே
அது நம்ம நான் மகேஸ்வரி ப்ராடக்ட்னாவே சேஃப்டி வந்து ஃபர்ஸ்ட்டுங்க.
ஓகே.
எந்த இடத்துலையும் நாங்கள் கிரைண்டிங் எல்லாம் பக்காவாக நீட்டாக பண்ணிடுவோம் ஒவ்வொரு கார்னரும். அப்ப பாருங்க, இந்த கார்னரும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபிக்ஸடு.
இது அடியில் பார்க்கலாமாண்ணா?
ம் பார்க்கலாம்.
Okay, super.
அதாவது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த இந்த கார்னர் இருக்குன்னு வைங்களேன், இந்த கார்னர் கூட நாங்கள் ஃபினிஷ் பண்ணிடுறோம்.
ஓ ஓகே. ஓ, அதை அறுத்து விட்றதெல்லாம் பண்ணாது.
எங்கே ஆமாம், எங்கேயும் யாராவது ஒருத்தர் கையை வச்சு நோண்டி அறுத்துக்கூடாது.
ஓகே. ஓ, இது புஷ்ஷெல்லாம் இதுலேயே வந்துடுது உங்களுக்கு, அதனால் இது அவ்வளோ சீக்கிரத்துக்கு இதாகாது.
ஆமாம் ஆமாம், இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் புஷ்ஷு. இது கால் வந்து இடிச்சுக்காது.
ஓகே, ரைட்டு.
கீழே கூட உள்ள பூச்சி கீச்சி போயிடக்கூடாது.
மோல்டிங். ஓகே, அதுவுமே ஃபுல்லாக க்ளோஸ்டு தான் எல்லாமே.
அதுவுமே ஆமாம் வைங்க.
ஓகே, சூப்பரு.
அதனால் வந்து இது நாலு பேர் உட்காரலாம்.
இது எத்தனை பேர்ண்ணா உட்காரலாம்? நாலு பேர் சௌகரியமாக உட்காரலாம்.
இந்த மாதிரி பெஞ்ச் மாதிரி போட்டு அஞ்சு பேர் கூட உட்காரலாம்.
அஞ்சு பேர் கூட உட்காந்துக்கலாம்.
அஞ்சு பேர் உட்காரலாம். இதை வந்து மேட் ஃபினிஷு டேபிள் எல்லாமே லைஃப் லாங் அதுதான்.
ஓகே,
அப்புறம் இந்த மாதிரி ஒரு சேருங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா அதான் நம்மக்கிட்ட ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த வீடியோ போட்டோம்.
ஆமாம்,
சேரெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் பவுடர் கோட்டிங்லையும் பண்ணுறது கஷ்டம்.
பட்டு இது சேருங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் வாங்கினாங்க ஆப்ரேஷன் தியேட்டருக்கு.
ஓகே ஓகே
அது வந்து அது எதுக்கு என்ன பர்பஸ்ன்னு தெரியல. ரொம்ப காம்பேக்டாக உட்காந்துக்கலாம், ஏஜ்டு பர்சன் உட்காந்துக்கலாம்.
ஓகே, அப்பா ஃபுல்லாக உங்கள் முதுக நேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் நான் சேர்.
ஆமாம், நல்ல சௌரியமாக உட்காந்துக்கலாம், ஏஜ்டு பர்சன் உட்காந்துக்கலாம்.
ஓகே,
இது வந்து ஃபுல்லி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பண்ணோம்.
Mahesh engineering industry ஒரு இங்கே பாருங்க, இதுதான் மேட்ரு.
Maheswari engineering industries. ஆமாம்
எல்லாம் எந்த இடத்துலையுமே உங்களுக்கு அந்த அடிங்கிறதே விழுகாதீங்க.
ஆமாம். இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கினாங்க, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு.
ஓகே, சூப்பர். ஓகே
ஒருத்தர் வந்து மண்டபத்தில் வந்து சேர் உடஞ்சு உடஞ்சி போயிருது, இந்த மாதிரி போடணும்னு சொல்லிட்டு ஒரு என்கொயரி வந்து பண்ணிட்டு போனாங்க.
ஓகே, சரிங்க.
உங்களோட எந்த தேவைக்கும் dining table, chair, bench, different type, folding type, அப்புறம் ஃபிக்ஸடு டைப்பு,
ம் okay ம் ஓகே.
என்ன டிசைனில் வேணாலும் உங்களுக்கு வந்து நீட்டாக செஞ்சு கொடுக்கலாம்.
Maheswari Engineering Industries வந்தால் ப்ராப்பரான குவாலிட்டியான டைனிங் டேபிள்ஸை வாங்கிட்டு போகலாம்.
நெசமா.
வேஸ்ண்ணா, ஓகேண்ணா. வேற லெவலில் நம்ம மிஸ்டர் கேமரா சேனலை பாட்டு கண்டிப்பாக ஒரு கோயிலேருந்தோ இல்லை மண்டபத்துலேருந்தோ இல்லை ஸ்பான்சர் பண்ணுறவங்க யாராவது இதை பார்த்தா கூட உங்களை நோக்கி படையெடுப்பாங்க.
ம் ஆ ஆ ஆ சரி.
ஃப்ரம் பட்ஜெட் டேபிள்லேருந்து இது கா இது காஸ்ட்லிலாம் கிடையாதுங்க, இது பட்ஜெட் தான். இது எல்லா மக்களாலும் எல்லாத்தாலையும் வாங்க முடியாத பட்ஜெட்.
அல்ல, நான் இப்போ என்ன தெரியுங்களா, காஸ்ட்லியே கிடையாதுங்க. என்னோட இப்போ சொல்றேன்னா, இந்த காலத்துல ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரியில ஒரு நல்ல பெஸ்ட் ப்ராடக்ட் கிடைக்கிறது தான் அரிது. ஆமாம், எவ்வளோ வேணா பணம் இருக்கலாம், நல்லதா பொருள் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
அரிது, கரெக்டு, அரிது, ரைட். ஓகேண்ணா,
அதுக்கு வந்து கேரண்டியான இடம் நாங்கள் நாங்கள் கேரண்டி.
ஓகே, சூப்பர்ண்ணா. இது ஒரு வார்த்தை போதும். ஓகேண்ணா, மிஸ்டர் கேமரா சேனல் பாட்டு கண்டிப்பாக வருவாங்க.
ம்
நல்ல ப்ராடக்ட் கொடுத்து அவங்களுக்கு சிறப்பாக அமைச்சிருங்கண்ணே.
ம்
என்ன இருந்தாலும் நிறையா பேர் நிறைய பேர் உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க.
ம் ஆ
வாங்குறவங்க கண்டிப்பாக உங்களோட இதை வந்து கண்டிப்பாக மதிப்பாங்க. நிறைய பேர் உங்ககிட்ட வாங்கினதாகவும் சொன்னீங்க. நிறையா இண்டஸ்ட்ரீஸில் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்மா, நாங்கள் வந்து Maheswari Engineering Industries எங்களோட யூடியூப் எங்களுது இருக்குது, நூறு வீடியோஸ் இருக்குது.
ஓகே
அதில் யூடியூப் சேனல் எங்கள் நேமும் மகேஸ்வரி தான்.
ஓகே,
நீங்கள் வந்து டேபிளை விட்டு ஏதாவது ஒரு காம்ப்ளிகேட் ஐட்டம் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்ம செஞ்சு கொடுக்கலாம், செஞ்சு கொடுக்கலாம்.
அதுவுமே பண்ணி தரீங்க.
அது ரொம்ப இஷ்டப்பட்ட கேர் எடுக்கிற கஸ்டமருக்கு மட்டும்.
ஓகே,
எங்கள் யூடியூப் நீங்கள் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நல்ல பொருள் செய்யலாம்.
ரைட் ரைட்டு. நன்றிண்ணா, thank you so மச்ண்ணே.
நன்றி நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாண்ணா, தேங்க்யூண்ணே.